இது ஆமோஸ் ஐந்து இருபத்தி மூணின்படி பார்த்தால் கடவுள் சமரசம் செய்யப்பட்ட வழிபாடாக இருக்கும் அருங்கொடை வழிபாட்டை சத்தம் என்று அழைத்ததற்கு இணையாக உள்ளது. இதைதான் திருத்தந்தை அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், பெந்தகோஸ்து பாடல்கள் ஆன்மீக ரீதியாக சீர்கெட்ட வழிபாடாக இருக்கிறது என்கிறார். எப்படியெனில், அது நேர்மையானதாக இருந்தாலும் கடவுளுக்கு இனிமையான நறுமணம் கொண்ட காணிக்கையாக இல்லாமல் வெறும் சத்தமாகவே அந்த கலப்பு அணுகுமுறை மாறிவிடுகிறது என்கிறார் திருத்தந்தை அவர்கள். இதே சூழ்நிலைக்கு திருத்தந்தை அவர்கள் திருவிவிலியத்திலிருந்து வேறொரு உருவகத்தையும் காட்டுகிறார். அது என்னவென்றால், பழைய தோற்பைகளில் யாரும் திராட்சை மதுவை ஊற்றுவதில்லை என்று உருவகப்படுத்துகிறார். அதாவது மத்தேயு ஒன்பது பதினேழில் பின்வருமாறு கூறப்படுகிறது. அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். இந்த மேற்கோளை காட்டி இதில் பழைய தோற்பைகளாக மனித மரபு நம்பிக்கையை உருவகப்படுத்துகிறார். மனித மரபு நம்பிக்கைகள் என்பது உலகில் உள்ள அனைத்து மத நம்பிக்கைகளிலும் அனைத்து உலகியலிலும் உள்ள பழங்கால நம்பிக்கை ஆகும். அதில் கத்தோலிக்க நம்பிக்கை என்பது ஆண்டவர் இயேசு வந்த பிறகே உருவானதால் அது புதிய மது என்றும் உருவகப்படுத்துகிறார். எனவே இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று பகையானவை என்கிறார் திருத்தந்தை. பெந்தகோஸ்து நம்பிக்கையும் அருங்கொடை நம்பிக்கையும் மீட்புக்கு எதிரான மனித மரபை இயேசுவின் பெயரில் மீட்புக்கு உதவுவது போல் ஏமாற்றி போதிக்கும் நம்பிக்கைகள் ஆகும். எனவே அந்த நம்பிக்கையை சேர்ந்த பாடல்கள் பழைய தோற்பைக்கு இணையான உருவகமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் கத்தோலிக்க வழிபாட்டு பாடல்கள் ஒருபோதும் பெந்தகோஸ்து பாடல்களாக மாற முடியாது. அதுபோலவே பெந்தகோஸ்து பாடல்களும் ஒருபோதும் கத்தோலிக்க பாடல்களாக மாற முடியாது என்கிறார் திருத்தந்தை. எனவே அவர் என்ன சொல்கிறார் என்றால், தூய ஆவியின் புதிய திராட்சை மதுவின் தூண்டுதலுக்கு புதிய பாடல்கள் என்ற கத்தோலிக்க பாடல்கள்தான் தேவை. மனித மரபு நம்பிக்கை கொண்ட மற்ற நம்பிக்கை பாடல்களான பழைய தோற்பையை சேர்ந்த பெந்தகோஸ்து பாடல்கள் அல்லது அருங்கொடை பாடல்கள் கத்தோலிக்க வழிபாட்டு முறைக்கு தேவையில்லை என்று சொல்கிறார்.
அது என்ன தூய ஆவியின் தூண்டுதலால் பாடப்படும் புதிய பாடல்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். பழைய நம்பிக்கை என்பது பாவம் செய்தவர்களை கடவுள் தண்டிப்பார் என்பதாகும். அதே சமயத்தில் புதிய நம்பிக்கை என்பது கடவுள் என்பவர் தண்டிப்பவர் அல்ல, மாறாக அவர் நம்மை தத்தெடுக்க அனைத்து வாய்ப்புகளையும் தேடும் நமது தந்தை ஆவார். தன்னிடம் இந்த தத்தெடுப்பை வேண்டும் ஒவ்வொருவரையும் தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக தத்தெடுப்பார் என்பதே அந்த புதிய நம்பிக்கை. அதுவே புதிய நம்பிக்கை என்ற கத்தோலிக்க நம்பிக்கையும் ஆகும். எனவே தூய ஆவியால் ஏவப்பட்ட பாடல் என்பது இந்த கத்தோலிக்க நம்பிக்கையை நோக்கி நம்மை அழைத்து செல்ல வேண்டும். அதாவது மனிதன் ஒவ்வொருவரையும் தன்னுடைய தூண்டுதலால் கடவுளிடம் உறவு கேட்க வைப்பதுதான் தூய ஆவியானவரின் கடமையாகும். எனவே தூய ஆவியால் ஏவப்பட்ட பாடல் என்று ஒரு பாடல் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் அந்த பாடல் இந்த கத்தோலிக்க நம்பிக்கையை கொண்டவரிடமிருந்து இயற்றப்பட்டிருக்க வேண்டும். அது போன்று இல்லாமல் மனித மரபின் நம்பிக்கையான தண்டிப்பவராக இருப்பவர் கடவுள் என்று சொல்லக்கூடிய தூண்டுதலை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட பாடல்கள் தூய ஆவியால் ஏவப்படாத பாடல்கள் ஆகும். தூய ஆவியால் ஏவப்படாத இப்படிப்பட்ட பாடல்களை நாம் பாடும்போது நாம் நேரத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் ஆன்மீக ஏமாற்றத்திற்கு அல்லது ஆன்மீக வஞ்சகத்திற்கு நம்மையே நாம் திறந்து விடுகிறோம். இந்த இடத்தில் ஆன்மீக வஞ்சகம் என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். வஞ்சகம் என்றால் பொய்யானதை உண்மை என்று நம்ப வைக்கும் செயலைதான் வஞ்சகம் என்று சொல்கிறோம். எனவே ஆன்மீக வஞ்சகம் என்றால் மீட்பை குறித்த ஒரு உண்மை என்று பொய்யை நம்பினால் நாம் மீட்பை கேட்காதவர்களாக மாறிவிடுகிறோம். அதாவது கத்தோலிக்க திருச்சபை என்பது கடவுளிடத்தில் உறவை கேட்கும் நம்பிக்கைதான் உண்மையான நம்பிக்கை என்று நம்புகிறது. அந்த நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டியவர்கள் இதை நம்பாதவர்களுடைய பாடலை பாடினால் அவர்கள் மீட்பு வேண்டாம் என்று சொல்பவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் இந்த உண்மை அவர்களிடம் மறைக்கப்படுகிறது. எப்படி என்றால், கத்தோலிக்க பாடல்களுக்குரிய வரிகள் போன்ற வரிகளே அந்த பாடல்களில் இருக்கும்போது அந்த பாடல்கள் கத்தோலிக்க பாடல்கள் என்று நம்பி ஏமாந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவை உண்மையில் கத்தோலிக்க பாடல்கள் இல்லை என்று உதாரணத்தில் பார்த்தோம். அதாவது உதாரணத்தில் பார்த்தது போல நன்றியால் துதிப்பாடு, யாரிடம் செல்வோம் இறைவா, செம்மறியின் விருந்துக்கு காணிக்கை தந்தோம் கர்த்தாவே போன்ற பாடல்களில் உள்ள வரிகள் கத்தோலிக்க நம்பிக்கை கொண்ட வரிகள் போன்றே தோன்றினாலும் அவை கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எதிராக விரோதம் கொண்டவர்கள் எழுதிய பாடல்களாக உள்ளன என்பதுதான் உண்மை. ஆனால் அநேக கத்தோலிக்கர்கள் அதை ஆன்மீக அடிப்படையில் நற்கருணைக்கு விரோத நம்பிக்கை கொண்ட பாடல்கள் என்று பார்க்காமல் கத்தோலிக்க நம்பிக்கை கொண்ட பாடல்கள் என்று நம்பி பாடும்போதுதான் அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதாவது ஆன்மீக ரீதியாக ஏமாந்து விடுகிறார்கள். இது போன்ற சூழ்நிலையைத்தான் ஆன்மீக வஞ்சனை என்று சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள். அந்த வஞ்சகத்தில் ஏமாறுவது என்பது உண்மையான தூய ஆவியானவரை வருத்தத்துக்கு உள்ளாக்கும். ஏனெனில் அவர் தூய வழிபாட்டை விரும்புகிறவர். மேலும் அது அதாவது தூய ஆவியால் ஏவப்படாத பாடல்களாக உள்ள அருங்கொடை பாடல்கள் நம்பிக்கையில் சமரசத்தை ஏற்க, அதாவது நம்பிக்கையை விட்டுவிட வைக்க நமது இதயங்களை பழக்குகிறது என்று திருத்தந்தை கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், தூய ஆவியானவர் ஒரு செயலை குறித்து வருத்தப்படுவாராம். அது என்ன செயல் என்றால், தூய்மையற்ற வழிபாட்டை விரும்ப மாட்டாராம். தூய்மையற்ற வழிபாடு என்றால் நம்பிக்கையை விட்டுவிட்டு அதன் அடையாளமாக செய்யப்படும் வழிபாடு என்பது தூய்மையற்ற வழிபாடு என்று சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள்.